எப்பா what a innings இந்திய அணி. அதாவது இந்த பிச்சில் ஜெயிச்சதே இல்லை, சேனா கண்ட்ரிலாம் இப்படி தான் சோக் ஆவாங்க எல்லாம் சொன்னதுக்கு மத்தியில் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா சப்பு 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 சப்புன்னு அடித்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய அணி வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த யங் படையை வச்சு கௌதம் மாம்சால என்ன பண்ணிட முடியும்னு கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லார் மூஞ்சிலையும் கறியை பூசிட்டீங்களேப்பா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ டார்கெட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறுநூறுக்கு மேலே நீங்கள் அடிச்சு காமி ஜெயிச்சு காமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கிலாந்து அணி சவால் விட்டுருக்காங்க. இன்னைக்கே மூணு விக்கெட்டை கழட்டியிருக்காங்க. ஒன்று இந்த மேட்ச் வந்து டிரா ஆகும், இல்லைன்னா இந்திய அணி ஜெயிக்கும். இங்கிலாந்து அணி ஜெயிக்கிறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரன்கள்லாம் அடிக்க முடியுமா தொண்ணூறு ஓவரில்? என்ன நடக்க போகுது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஐபிஎல் டயத்துலலாம் எவ்வளோ ஆதரவு கொடுத்தீங்க, அதெல்லாம் நினைக்கும் போது கண்ணில் தண்ணி வருது. இப்போ கொஞ்சம் ஆதரவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் இந்த டெஸ்ட் மேட்சுக்கும் நல்லா ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிற நம்புறேன். இந்த வீடியோ வந்து பார்க்கும்போது நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் எந்த கமெண்ட்னாலுமே படித்து உங்களுக்காக நான் ரிப்ளை பண்ணிடுறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து ஒரு ஐநூற்றி எண்பத்தி ஏழுப்பா நாங்கள் ஆறுநூறு அடிப்போம்பா அப்படின்ற மாதிரி தேத்துனாங்க. பதிலுக்கு வந்து இங்கிலாந்து அணி எவ்வளோ அடிக்க போகிறாங்கன்னு நினைக்கும் போது நானூற்றி ஏழு ரன்கள் தான் அவங்க அடிக்க முடிஞ்சுச்சு. இந்திய அணி வந்து சுருட்டிட்டாங்க. ரெண்டு பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே அவங்க வெளில விளாண்டாங்க. அது யாருன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து ரெண்டு பேர் சதம் போட்டவங்களெல்லாம் டக்கு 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 டக்குன்னு கழட்டிட்டாங்க. புரூக்கா இருக்கட்டும், ஜேமி ஸ்மித், இவங்க ரெண்டு பேரால தான் பார்த்தீங்கன்னா அந்த நானூற்றி ஏழு அப்படின்றது வந்துச்சு. ஆனால் அது கூட வந்திருக்காது. நம்ம பங்குக்கு பார்த்தீங்கன்னா சிராஜ் ஒரு ஆறு விக்கெட்டு, ஆகாஷ் தீப்பெல்லாம் அவரெல்லாம் எடுக்கணுமா டீம்ல அப்படின்னு கேட்டவன் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தீப் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செஞ்ச சம்பவங்கள்லாம் நம்மளால மறக்க முடியாது. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சொல்லி முடியும், யாருக்குமே விக்கெட்லாம் நீ எல்லாம் எடுக்க முடியாது, பூம்ரா இல்லை நாங்கள் தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டாங்க. அங்குசாமி இவ்வளோ நாள் நீ எங்கேயா இருந்த அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு எனக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜடேஜா பொறுத்தளவு லைட்டாக கோவம் தான் இருந்துச்சு. இங்கிட்டு ஒரு பக்கம் வந்து கில் வந்து உசுரை கொடுத்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரால் முடிஞ்சது ஒரு ஃபோர் சிக்ஸு ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்கலாம். பார்த்தீங்கன்னா சுத்தமாக தவறிட்டாரு. ஒரு மாதிரியாக தான் இன்னைக்கு விளையாண்டுட்டு இருந்தாரு. அது கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணியிருந்தார் அப்படின்னா ஒரு எப்போ ஆறுநூறு ரன் வந்திருக்கு. இன்னைக்கு சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு விக்கெட்டுகளை வந்து தட்டு தட்டுன்னு தட்டியிருக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நேற்று நான் வந்து வீடியோ வந்து போடும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அதாவது இந்திய அணியை பொறுத்தளவு கேலும் இப்போ கருணும் நிற்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு ரன்களை தேத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கருண் மாம்ஸ் இதுக்கு மேலே உங்களுக்கு எவ்வளோ வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சத்தியமாக எனக்கு தெரியவே இல்லை. வாய்ப்பு கொடுத்து இது பண்ணல. அதுக்கப்புறமேட்டு மிகப்பெரிய ஒரு ஆள் இருக்கார், யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி. உலகமே ஒருத்தனை எதிர்பார்த்துச்சு, இவனை சர்துல் தாக்கூருக்கு என்னடா இருக்கு, நீங்க ஆறு ஓவர் கொடுக்குறீங்க, ஃபீல்டிங் பண்ண வைக்கிறீங்க, எங்கள் தலைவனை இறக்குங்கடா, அவன் நூறு போடுவான்டா, டிசம்பர் போட்டான் இப்போ என்ன போட மாட்டானா, ஓவர் கொடுத்தீங்கன்னா விக்கெட் எடுப்பான்னு சொன்ன எல்லாருக்கும் டேய் இவனுக்காடா சப்போர்ட் பண்ணா அப்படின்ற நிலைமை ஆக்கி விட்டாரு. இப்பயும் தலைவன் ஒரு ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. இதுக்கு மேலே வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரில. இன்னொரு டெஸ்ட் மேட்ச் எதுவும் வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீ ஓப்பனிங்லேயே கிளம்புறாங்கன்னா பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து இவர் வந்து அவுட் ஆகி கருண் வந்து இப்போ டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தாறு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு அஞ்சு ஃபோர் அடிச்சாரு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் அதே அஞ்சு ஃபோர் அடிச்சு அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் கில்லு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்ட்னர்ஷிப் போட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து இவ்வளோ இப்படி ஒரு இலக்கை இவ்வளோ ரன் வந்து எவனுமே அடிச்சதில்லை, விட்டா த்ரீ ஹண்ட்ரடே போட்டிருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தோரு ரன்கள் அடிச்சாரு, எட்டு சிக்ஸு பதிமூணு ஃபோர்ஸோட. ஒரு கட்டத்துக்கு மேலே ஆக்சிலேட்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பொறுமையாக விளையாண்டுட்டு இருந்தார், பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆக்சிலேட்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் ரிஷப் பண்ட்டு கையில் அடிக்க சொன்னா பேட்டை பறக்க வரும். பேட்டு பார்த்தீங்கன்னா எண்பது மீட்ரு தொண்ணூறு மீட்ரு பேட்டெல்லாம் போகுது. அவரை பொறுத்தளவுக்கு நீங்களுமே சமூக வலைதளங்கள் ஃபுல்லாகவே சொல்லியிருந்தா டெஸ்ட் மாதிரி ஆட மாட்டேங்கிறாரு, கொஞ்சம் பொறுமையாக இன்னிங்ஸ் வந்து நகர்த்தலாம். அதே பழியை வந்து பார்த்தீங்கன்னா கில் மேலேயும் சொன்னாங்க. கில் பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து போன இன்னிங்ஸ் நம்ம நல்லாவே பார்த்தோம், ஓரளவு நின்று நிதானமாக டீமுக்கு தேவையானதை வந்து ஆடினாரு. நம்ம டெஸ்ட் மேட்ச் பார்க்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லேயே சொன்னேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு காலத்தில் நம்மலாம் பார்க்கும்போது டெஸ்ட் மேட்ச் பார்க்கும்போது புஜாராவெல்லாம் எடுத்துக்கோங்க, பத்து ரன் இருக்கும், நூற்றி எண்பது பால். அவ்வளோலாம் நீங்கள் போக வேணாம்டா, ஒரு எழுபது பாலுக்கு ஒரு இருபத்தஞ்சு நாற்பது அப்படியாச்சும் அடிங்க. தேவைப்படுற நேரத்தில் ஆக்சிலேட்டர் பண்ணுங்கன்னா தூக்கி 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 பார்த்தீங்கன்னா கில்லா இருக்கட்டும் ரிஷப் பண்ட்டும் அடிச்சிட்டு இருக்காங்க. கில்லு ஏதோ பரவாயில்ல இன்னைக்கு அறுநூறு அடிக்கணும்னு சொல்லிட்டு தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரிஷப் பண்ட் வந்ததுலேருந்து தூக்கி தூக்கி அடிக்கிறாரு, பேட்டை தூக்கி பழக்க. இவர் அந்த ஃபீல்டில் நிற்கிற இங்கிலாந்து பிளேயர்லாம் பார்க்குறேன், இவன் தலையில கிளையில போட்ட போறான்டா அப்படின்ற மாதிரி அவர் ஓரளவு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரன்களை தேய்த்தி ஒரு அரை சதம் வந்து இன்னைக்கு போட்டிருந்தாரு அப்படின்னே சொல்ல. ஒரு அறுபத்தஞ்சு ரன்னு பக்கம் அடிச்சாரு, இதில் மூணு சிக்ஸ் அடிச்சாரு. அதுக்கப்புறமேட்டு ஜடேஜா இறங்கினாரு, அறுபத்தொம்போது ரன் அடிச்சாரு, நூற்றி பதினெட்டு பாலுக்கு அஞ்சே ஃபோரு, கடைசியில தான் ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. இந்த நூற்றி பதினஞ்சு பாலுக்கு இன்னொரு இருபத்தஞ்சு முப்பது ஏன் ஒரு நான் நூறு கூட போட்டிருக்கலாம், இல்லை வந்து அடிக்க போயாச்சும் அவுட் ஆயிருக்கலாம். அதை வந்து ஏன் வந்து ஜடேஜா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் வந்து அவர் கிரிட்டிசம் பண்றாங்க. விக்கெட்டும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, பேட்டிங்லேயும் இப்படி பண்றீங்களே தலைவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இல்லாட்டி எப்பயும் முடிச்சு இங்கிலாந்தை இறக்க விட்டு சோழியை முடிச்சிருக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வர தலைவர் நிதிஷ்குமார் ரெட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரன்ல அவுட். அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் கடைசியாக வந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சு பார்த்தீங்கன்னா என் அவரோட இடத்த வந்து தக்க வச்சுக்கிறாரு. இனிமேல் டெஸ்ட்டுனா என்னை கண்டிப்பாக கூப்பிடுங்க, நான் சம்பவம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது பண்ணுறாரு. சிஎஸ்கே வேற அழைக்கிறதா சொல்கிறாங்க, அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம கூட வீடியோ போட்டிருக்கோம், அதை செக் பண்ணுறேன்னா செக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பார்க்கும்போது இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து நானூற்றி இருபத்தி ஏழு, அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு அடிச்சாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஏழு அடிச்சு பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. சுப்மன் கில் வெளியில வந்து ஏ போதுண்டா வாங்கடா வாங்கடா நம்ம போய் பவுல் போட்டு அவங்கள வந்து விக்கெட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து கடைசி கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ஓவர் ஐம்பது ஓவர் போட்டாவே எவ்வளோ டயர்டாகும் ஃபீல் பண்ணி இதாகும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது நேக்கா பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபது ஓவர் பத்து ஓவர் இவனுங்களை விடணும், நம்ம விக்கெட்டை எடுக்கிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா கௌதம் மாம்சா இருக்கட்டும் கில்லா இருக்கட்டும் வந்து பிளான் பண்ணி கரெக்டாக வந்து இறங்குனாங்க. ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே வந்து பென் டக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டாப்ல, டக் அவுட் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த இன்னிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரால் வந்து அந்தளவு ரன்கள் அடிக்க முடியாமல் இது பண்ணாரு. அதே மாதிரி போல்டெல்லாம் தெளிக்குது. ஆகாஷ்தீப் எடுத்துட்டு ஒரு ஒரு செலிப்ரேட் பண்றாரு, நான் தாம்லா இனிமேல் அப்படின்ற மாதிரி சூப்பராகவே பண்ணாரு. ஜாக் கிராலி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு சம்பவம் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நின்னா கூட போதும், இன்னைக்கு வந்து விக்கெட் விழாம ஒரு நாற்பதோ ஒரு ஐம்பதோ இல்லை வந்து அதிகபட்சம் ஒரு எழுபதோ அடிக்கலாம். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அதை அடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து இலக்குன்றது பார்த்தீங்கன்னா அறுநூறு ப்ளஸ் வந்து ஒரு நாள், அதாவது இன்னைக்கு பதினஞ்சு இருபது ஓவர் தான், நாளைக்கு வந்து தொண்ணூறு ஓவர் இருக்குது, இதுக்குள்ளே அடிக்க முடியுமான்னு கேட்டால் முடியவே முடியாது. அதனால கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணி தான் ஆகணும். அவரும் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பென் டக்கெட் வந்து அவருமே வந்து போல்டு தெளிக்குது. அப்புறம் ஜோ ரூட்டு பார்த்தீங்கன்னா அவர் போல்டும் தெளிக்குது, பார்த்தீங்கன்னா அவருமே அவுட் ஆயிட்டாரு. சிராஜுக்கு ஒரு விக்கெட்டும் ஆகாஷ் தீப்புக்கு இன்னைக்கு ஒரு ரெண்டு விக்கெட்டுமே கிடைச்சிருந்துச்சு. இன்னைக்கு இங்கிலாந்துல எழுபத்தி ரெண்டு ரன்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் இழப்புக்கு வந்து களத்தில் நிற்கிறாங்க. இன்னும் வந்து ஐநூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் அடிக்கலாம் தொண்ணூறு ஓவருக்கு. இப்ப களத்துல யார் நிற்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹாரி ப்ரூக் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுகிட்டு இருக்காரு. அவர் வந்து ஏதாச்சும் சம்பவம் எதுவும் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒல்லி போப்பு பார்த்தீங்கன்னா அவருமே நின்றுகிட்டு இருக்காரு. இவங்க ஆலி போப்புன்னு போடுறாங்க, சில பேர் ஒல்லி போப்புங்கிறாங்க. என்ன போப்போ, நாளைக்கு ஏதோ பருப்பு வேகனா சரி. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு ஐநூறு ப்ளஸ் அப்படின்னு ஸ்கோர் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே ப்ரெஷர் ஆகும். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நம்ம சொல்லியிருந்தோம், அதாவது முந்நூற்றி எழுபது அப்படிங்கிறது பத்தாது, ஒரு நாள் அப்படின்னா ஃபிஃப்டி ஓவர் மாதிரி வந்து ஆக்சிலேட்டர் பண்ணால் கண்டிப்பாகவே அடிச்சிடலாம், வந்து ஈஸியாக தான் இருக்கும், இங்கிலாந்தை பொறுத்தவரைக்கும் ஜெயிச்சிருவாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் நடந்துச்சு. இப்போ நான் ஷோராகவே சொல்கிறேன், இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருவாங்க, இங்கிலாந்து அணி ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்டா ஜெயிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்றியான்னு கூட நீங்கள் கேட்கலாம், அப்படியெல்லாம் கிடையாது. நீங்களே பாருங்க, இதை வந்து இங்கிலாந்து அணி வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு பா பார்த்தாங்க, அடிக்க போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக பட்டு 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 பட்டுன்னு விக்கெட் போயிடும். அதனால வந்து பொறுமையா இருந்தாங்கன்னா டைமும் கிடையாது. அதனால வந்து அடிக்க தான் பார்க்கணும், வேற வழியே கிடையவே கிடையாது. அவங்கள பொறுத்தவரைக்கும் எப்படி சிக்கிரிக்கேன் பாத்தியாப்பா அப்படின்ற மாதிரி இங்கிலாந்தை பொறுத்த ஐநூறு ப்ளஸ் அடிக்கணும் ஒன் டேல தொண்ணூறு ஓவரில் அப்படிங்கும்போது ஆக்சிலேட்டர் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஓவருக்கு மினிமம் அஞ்சு அல்லது ஆறு அந்த மாதிரி அடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிக்ஸு ஃபோரு அடிக்கடி போட்டுகிட்டே அடிக்கணும். தூக்கி தூக்கி அடித்தோம் அப்படின்னா அவுட் ஆயிடுவாங்க. இல்லை ஆகாஷ் தீப் வந்து நறுக்கு நறுக்குன்னு காலு கீழே விட்டு இறக்குற லைட்டாக தூக்குனா ஸ்டிக் உடஞ்சிருதுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னைய பொறுத்த இந்திய அணி ஒன்றுமே பண்ண வேணாம். அட்டாக்கிங் ஃபீல்ட் செட் எல்லாமே செட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பூம்ரா இல்லாத குறைய நம்ம பையன் ஆகாஷ் தீப் இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவரை போட்டு நல்லா கழட்டி நாளைக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா போப்போட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ப்ரூக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அசந்திங்க நூற்றம்பது போட்டு போயிடுவான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட விக்கெட்டையும் எடுக்கணும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் தான் ஓரளவு இருக்காங்க, அவங்களும் பார்ட்னர்ஷிப் போட்டு அடிக்க தான் பார்ப்பாங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஏழு விக்கெட் எடுத்துட்டாங்க அப்படின்னா ஜெயிச்சிருவாங்க. மதியத்துக்குள்ளே அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செஷன்லேயே வந்து ரெண்டு அல்லது மூணு கன்ஃபார்ம் எடுத்தே ஆகணும். ரெண்டு விக்கெட்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னா கேமுக்குள்ளே வந்துருவாங்க. மதியத்துக்கு மேலே அங்கிட்டு இங்கிட்டுன்னு போட்டு பார்த்தீங்கன்னா எல்லா விக்கெட்டையுமே எடுத்து சோழியும் முடிச்சு விட்டுறலாம். இங்கிலாந்து அணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கள பொறுத்தளவு நம்ம ஏதாச்சும் பண்ணி வந்து மதியம் வரைக்கும் பார்ப்பாங்க, அடிக்க முடியுது ஒரு முந்நூறு ப்ளஸ் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு இரநூறு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஒரு மைண்ட் செட்டில் தான் ஒரு அறுநூறு அடிச்சாலும் அடிக்கிறாங்கப்பா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நோக்கில் தான் அவங்க வந்து களமிறங்குவாங்க. அதனால விக்கெட்டுகள் மலை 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 விழுந்துச்சு அப்படின்னா இந்திய அணிக்கு வந்து ரொம்பவே சாதகமாக இருக்கும். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.